Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல அடுத்தது ஒரு லேட்டஸ்டான அப்டேட்டுங்க. இதுவரை வேட்டையன் திரைப்படம் பார்த்தீங்கன்னாக்கா ப்ரீ புக்கிங் வசூல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா அமெரிக்காவில் பட்டை கிளப்புன்னு இருக்கு. ரொம்பவே எல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்காங்க. கிட்டத்தட்ட $500K இது வரைக்கும் கலெக்ட் பண்றதாக தகவல் வந்துருக்கு. அதாவது அஷ்யூர்டா பார்த்தீங்கன்னாக்கா கலெக்ட் பண்றதா சொல்லிருக்காங்க. இன்னும் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஏறத்தாழ 2 வாரம் இருக்கு அப்படின்றதுனால ஈஸியா 1.5 மில்லியன்லாம் தொட்டுடும் அப்படின்ற மாரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. $2 மில்லியன் வந்து பெற்றிருந்ததுனாக்கா வேற லெவல் சம்பவம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ அது எங்க போய் முடிக்க போகுது அப்படின்றத நம்ம நெருக்கத்துல தான் பார்க்கணும். ஆனால் இப்போதைக்கு அந்த 500Kன்றது ஒரு பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே எதிர்பார்த்தனாக்க ஒரு படம் அப்படின்றதுனால அந்த எக்ஸ்பெக்டேஷன் எகிரின்னு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தில் தான் இந்த படத்தோடைய ஆர்ட் டைரக்டர் கதிர் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா கண்ணாமனால வளைச்சி வளைச்சி எல்லாம் யூடியூப் சேனலுக்கும் அவர் வந்து பேட்டி கொடுத்துனுக்காரு. ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்துல வந்து அந்த ஸ்டன் காட்சிகள் எல்லாம் வந்து மிரட்டிட்டாருங்க. நீங்க அந்த படம் பார்த்தா உங்களுக்கு தெரியும், அவருக்கு வந்து வயசானதே தெரியாது. ஸோ அதாவது எந்த அளவுக்கு இந்த ப்ரொஃபஷனல் மேல பார்த்தீங்கன்னாக்கா உண்மையா இருக்கிறாரு, எந்த அளவுக்கு ஹார்ட் எஃபர்ட் போடுறாரு இந்த வயசுல அப்படின்றதெல்லாம் கண் கூட நாங்கள் வந்து பார்த்துருக்கோம் ஷூட்டிங் ஸ்பாட்ல அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிருக்காரு. அதை தாண்டி வேட்டையன் படத்தோடைய அந்த கோர்ட்டு சீனை பத்தி தான் அவர் எல்லா இடத்துலையும் ரொம்ப இம்பார்ட்டண்டா அவர் சொல்றாரு. அதை நம்ம நோட் பண்ணி பார்க்கும்போது தெரியுது, அந்த காட்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்டென்ஸ்டா இருக்கும். ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா எமோஷனலான சீன்ஸ்லாம் அங்கதான் இருக்கு, அந்த கோர்ட் சீன்ஸ்ல தான் இருக்கு. அந்த இடத்துல ரஜினி சாருக்கும் அமிதாப் பச்சன் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஃபேஸ் ஆஃப் சீன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அப்படி இருக்கும். ரொம்ப பெரிய லென்த்தியான டைலாக்ஸ்லாம் கூட பேசியிருக்காங்க. அதெல்லாம் நீங்க பாருங்க. ஒரு சில செக்மெண்ட்லாம் வரும்போது நம்மளை மீறி நம்ம கண் வந்து கலங்கி அழ ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரி காட்சிகளாக அதில் வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லும் போதே நமக்கே ஒரு கூஸ் பம்ப்ஸா இருக்கும். அதே சமயம் இந்த படம் எப்படி இருக்க போகுது, ரஜினி சாரோடைய அந்த ஸ்டைலிஷ் மாஸ் பிரசன்ஸ் அதெல்லாம் தாண்டி இந்த படம் சப்ஜெக்ட்ல அந்த படத்தோடைய ஸ்டோரி நரேஷன் ஸ்கிரீன் பிளேல எந்த அளவுக்கு கலக்க போகுதுன்றது நம்மளும் எதிர்பார்த்து காத்திருக்கோம். நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்கன்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.